பெருமதிப்புக்குரிய சான்றோர்களே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்களின் எழுத்தடைவுகள் அறிமுக விழா நிகழ்ச்சியின் தலைவர் மதிப்புக்குரிய சூலூர் பாவேந்தர் பேரவையின் நிறுவனர் ஐயா செந்திலை கௌ கௌதமன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய மதிப்புக்குரிய மன்னவன் அவர்களே, தொடக்க உரையாற்றி ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மதிப்புக்குரிய முனைவர் பூங்குன்றன் அவர்களே, நோக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மதிப்புக்குரிய தோழர் பொழிலன் அவர்களே, எனக்கு முன்னால் கருத்துரை வழங்கியிருக்கின்ற மதிப்புக்குரிய கணக்குறிஞ்சி அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மதிப்புக்குரிய தோழர் பாரி அவர்களே, தோழர்களே, பெரியோர்களே, அனைவருக்கும் முதற்க நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்களுடைய சிறப்புகளை, எழுத்துக்களை, கொள்கைகளை புலவர் ஐயா அவர்களும் அவருடைய புதல்வர்கள் இரண்டு பேருமே சிறப்பாக எடுத்து காட்டியிருக்கின்றார்கள். பொதுவாக வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் என்று திராவிட இயக்கங்களை பார்த்து ஒரு அரசியலாகவே அதை பேசி வருவார்கள். பின்னால் அதையேத்தான் அவர்களும் செய்வார்கள். ஆனால் இங்கே சிறப்பான வாரிசுகள் பெரும் மதிப்புக்குரிய பெருஞ்சித்திரனார் அவர்களுக்கு அமைந்ததால் அவருடைய இயக்கம், அவருடைய கொள்கைகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு அடையாளம்தான் இந்த நூல்கள். வள்ளுவர் சொன்னதை எல்லோருமே சொல்லுவோம். மகனுக்கு தந்தை என்ன கடமையாற்ற வேண்டும், தந்தைக்கு மகன் என்ன கடமையாற்ற வேண்டும் என்பதை இந்த இரண்டையுமே சிறப்பாக பாவலரேறு அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை அவர்களுக்கு வாழ்வதற்கு பொருள் சேர்த்து வைத்தார்களோ இல்லையோ, தான் கொண்ட கொள்கையை அத்தனை பேரையும் மக புதல்வர்கள் மட்டுமல்ல, புதல்விகளும் அவர் வீட்டுக்கு வந்த மருமகன் மருமகள் எல்லோருமே தமிழ் தனித்தமிழ் பற்றோடு, தமிழ் தனித்தமிழ் நாட்டு உணர்வோடு இன்றைக்கும் பாவலரேறு ஐயா அவருடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு சிறப்பான எடுத்துக்காட்டுகள் இங்கே மதிப்புரிய பொல்லன் அவர்களும் ஐயா பூங்குன்றன் அவர்களும் மதிப்புக்குரிய பொழிலன் அவங்க குடும்பத்தில் அந்த தியாகம் சிறை என்பதில் எனக்கும் அதோடு ஒப்பிட்டு சொல்வதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. பெருஞ்சித்திரனார் அவர்கள் மிசாவிலே மிசாவிலே அன்றைக்கு இந்தியா முழுவதும் இருந்தார்கள். தமிழ்நாட்டிலே ஐநூறு பேருக்கு மேல் சிறைப்பட்டிருந்தார்கள். ஆனால் நான் அதில் நானும் இருந்தேன் கோவையில். இங்கே போலீஸ் கந்தசாமி அவர்கள் இருந்தார். அதே போல் நாங்களெல்லாம் ஓராண்டு தான் இருந்தோம். ஆனால் பாவலர் ஐயா அவர்கள் ஒன்றரை ஆண்டுகள் இருந்தார்கள் மிசா சிறையில். அதே மாதிரி தமிழ் இந்தியாவிலேயே மிசாவிலும் தடாவிலும் ஐயா அவர்கள், நானும் அதுபோல் இருந்தேன். அதே போலத்தான் அந்த சிறை கொடுமையில கடுமையான கொடுமை என்னவென்று சொன்னால், தாய் இறந்து அந்த இறந்த தாயின் உடலை பார்ப்பதற்கு கூட அனுமதிக்கப்படாமல் சிறையிலேயே தாயை நினைத்து வாழ்ந்தவர்கள் மதிப்புக்குரிய பொழிலன் அவர்களும் நானும். என்னுடைய தாய் இறந்த போதும் எனக்கு சொல்லவில்லை, விடுப்பு தரவில்லை. அதே போல தாமரை அம்மா அவர்கள் இறந்த போதும் நாங்களெல்லாம் அவர் வீட்டுக்கு சென்று அந்த நிகழ்வில் கலந்து கொள்கின்றோம். ஆனால் பொழிலன் அவர்கள் சிறையில் தான் அன்றைக்கும் இருந்தார்கள். தன் தாயின் இறப்புக்கு அவரால் வர முடியவில்லை. பத்தாண்டுகள் சிறையில் இருந்தது. மதிப்புக்குரிய ஐயா பாவலரேறு அவர்கள் கோவையில் பெரிய நமக்கு அவரோடு நல்ல தொடர்புகள். பொதுவாக கோவையிலே எழுபதுகளிலே எண்பதுகளிலே மதிப்புக்குரிய புலவர் ஐயா அவர்களும் இங்கே வர இரு வர முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கின்ற மதிப்புக்குரிய இரணியன் அவர்களெல்லாம் கோவையிலே அவர்கள் பணிக்காக வந்திருந்த காலகட்டத்தில் அவருடைய சம்பந்தி திருச்சி தோழர் குரலன்பன் அவர்களெல்லாம், குரலன்பன், இலக்குவனாருடைய மகன் மறைமலை, இவரெல்லாம் கோவையிலே வாழ்ந்து வாழ்ந்து வருகின்றார்கள். அப்போது கோவையிலே பார்த்தால் திராவிட இயக்கம் ஐயா அவர்கள் அறுபதுகளுக்கு பின்னால் தோய்வடைந்து மீண்டும் எழுபதுகளிலே திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ஏழிலே வெற்றி பெற்ற பின்னால் திராவிடர் கழகம் மீண்டும் எழுச்சி பெறுகின்றது. தந்தை periyar அவர்கள் தஞ்சையிலே கடவுள் மறுப்பு வாசகம் சொன்ன அந்த செய்திகள் மீண்டும் இளைஞர்கள் மத்தியிலே பற்றி கொள்கின்றது, பகுத்தறிவு கருத்துக்களாக பற்றி கொள்கின்றது. அதன் காரணமாக கோவை மாவட்டத்திலே தோய்வாக இருந்த இயக்கம் திராவிடர் கழகம் இளைஞர்களால் மீண்டும் மறுமலர்ச்சி அடைந்து வரக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் பொதுவுடைமை இயக்கம் எம்எல் அந்த அமைப்பும் இங்கே சிறப்பாக அவர்கள் குழுக்களாக விவாதித்து கூடுகின்ற செய்திகள். அதில் பார்த்தீர்களானால் கூவேக்கு ஆசான் அவர்களுடைய கல்வியகம், அங்கேதான் வானம்பாடிகள் என்ற பெயரிலே அவர்களெல்லாம் கூடுவார்கள். மதிப்புக்குரிய அன்றைக்கு ஞானி அவர்கள், மதிப்புக்குரிய நமது அக்னிபுத்திரன் அவர்கள், அதே போல புலவர் புளியகுளத்தில் வாழ்ந்தார், இங்கே கடை சில பொள்ளாச்சியில் சூலூரில் வாழ்ந்தார் புலவர் ஆதி, இவர்களெல்லாம் பொது பொது உடைமை அமைப்பின் சார்பிலே கூடுவார்கள். அதே இடத்திலே தனித்தமிழ் இயக்கமாக அங்கே தோழர்கள் கூடுவார்கள் தனித்தமிழ் இயக்கத்துக்காக. அப்போது தென்மொழி அன்பர்கள் என்று அவர்கள் எல்லோரும் அழைப்பார்கள். அந்த இயக்கத்திலே அன்றைக்கு எப்படி மூன்று அமைப்புகளும் திராவிடர் கழகம் எழுச்சியோடு செயல்பட தொடங்குகிறது இளைஞர்கள் வருகையிலே. ஒரு பக்கம் க பொது உடைமை இயக்கம் அந்த எம்எல் அமைப்பு தீவிரமாக செயல்படுகின்றது. அதே நேரத்தில் மதிப்புக்குரிய ஐயா பாவலரேரின் தலைமையிலே கோவையில் அன்றைக்கு தென்மொழி பத்திரிகைகள் பரவலாக நாங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வருகின்றது. அப்போது பல்லடத்தில் முத்துக்குமரன், அதே போல் சோமனூரில் நித்திலன்பன், அதே போல தமிழவேல் புலவர் தமிழாசிரியர் தமிழவேல், இப்படி இந்த தமிழன்பர்களெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இந்த மூன்று பேரும் இணைந்து செய்து செய்து செயல்பட்டு வந்தோம். அதுதான் அங்கே ஒரு பொருத்தமான செயலாக இருந்தது. அதனுடைய தாக்கத்தில் அன்றைக்கு ஐயா மருதவாணன் அவரும் பங்கெடுத்துக் கொள்வார். கூவேக்கு ஆசானுடைய மையம் எல்லோருக்குமான கூடுதுறையாக இருக்கும், அங்கே கூடுவோம். அந்த காலகட்டத்திலே தான் இன்றைக்கு பழமுதிர் சோலை பழமுதிர் சோலைன்னு நீங்கள் எங்கே பார்த்தாலும் பார்க்கலாம். அந்த பழமுதிர் சோலை என்பது ஒரு தனியார் ஒரு பழ கடை நிறுவனமாக இருந்தாலும் அதற்கு அந்த பெயரை பொருத்தமாக அன்றைக்கு தோன்றுவதற்கு காரணமே அந்த காலகட்டத்திலே தமிழ் அன்பர்களாக தென்மொழி அன்பர்களாக இருந்த நித்திலன்பன், தமிழவேல், அதே போல ஐயா மருதவாணன் அவர்களோடு இணைந்த நாங்கள் எல்லோருமே அன்றைக்கு தலைவர் கலைஞர் முதல்வராக இருந்து ஒரு உத்தரவு போட்டிருந்தார்கள் தொழிலாளர் நல நலத்துறையின் சார்பிலே. என்ன உத்தரவு என்று சொன்னால், வ- வணிக நிறுவனங்களில் தமிழுக்கு முதலிடம் தர வேண்டும், அதுக்கு பின்னாடி தான் மற்ற பெயர்கள் ஆங்கிலத்திலோ மற்ற பெயர்களோ இருக்கணும், முதல்ல தமிழ் இருக்கணும் பெயர் பலகையெல்லாம் அப்படின்னு ஒரு உத்தரவு. அதை லாகவமாக அவர்கள் ஒன்றும் பெயர் தமிழ் இருக்கணுங்கிறது தான். அது சமஸ்கிருத வார்த்தையில் இருந்தாலும் சரி, ஆங்கில வார்த்தை தமிழ் இருந்தாலும் சரி, அது ஒன்றும் தொழிலாளர் துறை அவ்வளோ விரிவாக செய்தி வெளியிடலை. ஆனால் அதை நித்திலின்மன் அவர்களும் தமிழவேல் அவர்களும் த தென்மொழி அன்பர்களும் அது எப்படி பயன்படுத்தி கொண்டார் என்று சொன்னால், அரசு உத்தரவு இருக்கின்றது, தமிழில்தான் பெயர் பலகை இருக்க வேண்டும் என்று சொல்லி கடகடையாக போய் தமிழில் பேர் வைங்க அப்படின்னு சொல்லும்போது, அந்த தமிழில் பேர் வைங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அன்கோ சன்ஸ் என்றெல்லாம் இருக்கும், அன்கோ சன்ஸ் கம்பெனி என்றெல்லாம் இருக்கும். அதுக்கு இவர்களே அதுக்கான தமிழ் வார்த்தைகளை குழுமம், கம்பெனி என்பது குழுமம், சன்ஸ் மகனார் என்றெல்லாம் வார்த்தைகளை மொழி எடுத்து காட்டி வணிக நிறுவனங்களிடத்தில் இப்படித்தான் உங்களுடைய கடை பெயரை எழுத வேண்டும், அரசு உத்தரவு என்று கடகடையாக பிரச்சாரம் செய்து கோவையில், தமிழ்நாட்டிலேயே கோவையில் தான் அன்றைய நாளிலே பார்த்தீர்களானால் மகனார், குழுமம், க அடுமனை, பேக்கரி எல்லாம் அடுமனைன்னு வந்தது அந்த காலகட்டம் தான். அடுமனை என்று வந்த காலகட்டத்திலே தான் பழமுதிர் சோலை என்றும் அவர்கள் பெயர் தமிழிலே இந்த பெயரை சூட்டினார்கள். அதற்கு அந்த பங்கெடுத்தில நாங்களும் பங்கெடுத்து கொண்டு அன்றைக்கு க தெருக்கள் தோறும் போய் அந்த ப பரப்புரையை செய்தோம். கோவையில் அது வெற்றி பெற்றது. வணிக நிறுவனங்கள் எல்லாம் அந்த பெயர் பலகையோடு இருந்தது, கொஞ்ச காலம் இருந்தது. அது இந்த ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் இருந்தது, பின்னால் வந்தவன மாறியது. அப்படி தனித்தமிழ் இயக்கத்தின் மீது அன்றைக்கு இருந்த அந்த பற்றின் காரணமாக அது எல்லோருமே மக்களும் அது யாரும் மறுக்கவில்லை. அரசும் அதை உத்தரவிட்டது. ஆனால் அதை பயன்படுத்தி கொண்டு இயக்கம் அதை நிறைவேற்றியது. அப்படி மதிப்புக்குரிய பெருஞ்சித்திரனார் ஐயா அவர்கள் இங்கே வந்திருந்த காலத்தான் ஐயா புலவர் அவர்கள் கூட சொன்னார், மனிதர் மாரி போராட்டம். அந்த போராட்டத்திலே கோவையில் சிறையில்தான் அன்றைக்கு திராவிட கழகம் ஐயா வீரமணி அவர்கள் அறிவித்து நடந்த அந்த போராட்டம், அதில் பாவலரேறு ப கலந்து கொண்டு சிறைப்பட்டு கோவையில் சிறையில் இருந்தார். அது நாங்கள் அவரை பராமரிக்கிற பணி, நாங்கள் அதை இங்கே வந்து அவரோடு இருந்து அவருக்கான உதவியாக இருந்து செயல்பட்ட காலம். அப்படிப்பட்ட நிலையிலே தந்தை பெரியார் அவர்களும் இங்கே பெரியாரை இன்றை கொச்சைப்படுத்தி பெண்களை பற்றி இப்படி பேசினார் என்று ஒன்று சொல்வார்கள். அடுத்து தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார், தமிழுக்கு எதிரி பெரியார் என்று சொல்லுவார்கள். ஆனால் மதிப்புக்குரிய நமது பொழிலன் அவர்கள் மிக தெளிவாக அதை பற்றிய சுருக்கமாக இருந்தாலும் ஆணி அறைந்தார் போல சுருக்க விரிவான ஒரு செய்தியை இங்கே பதிவு செய்தார் அல்லவா? அப்படி பெரியார் அவர் கன்னடர்னு வேறு யாரும் அப்பெல்லாம் லேப் டெஸ்டெல்லாம் யாரும் பண்ணுறதுக்கு பண்ணலை, அவரே சொன்னார். அவரே தன் வரலாறுல நான் கன்னடர் அப்படின்னு அவரே சொல்கிறார். அது பலிஜ நாயுடுன்னு சொல்கிறார், தன்னையும் சொல்கிறார். அப்படி சொல்கிறவர் அங்கே பார்த்தீங்கன்னா கோவையில் நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஒரு கல்வெட்டு இருக்கும். எல்லா மாவட்டத்திலும் அந்த பெரியாருடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி அன்றைக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடத்தின திருவாரூர் தங்கராசு அவர்களும் அந்த நூற்றாண்டு விழாவை ஒட்டி நடந்த குழுவிலே அவர்களுடைய ஏற்பாட்டிலே அந்த கல்வெட்டு நிறுவப்பட்டிருக்கும். அதிலே ஐயா அவர்கள் நான் யார், என்ன பணிக்காக வந்தேன் என்பதை தெளிவாக சொல்வார். இந்த சமூக திராவிட இனமாகிய இந்த இனத்தை மானமும் அறிவுமுள்ள இனமாக மாற்றுவதற்கு எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ, பணிவா சொல்றார், எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ, வேறு யாரும் முன்வராத காரணத்தால, வேறு யாரும் வரல, அதனால நான் வந்தேன். வேறு யாராவது இந்த டீப்பா எடுத்து அந்த பக்கம் வைக்கணுங்கும் போது முன்னாடியே யாராவது எடுத்து வச்சிருந்தா இப்போ நமக்கு அந்த வேலை இல்லை, செய்ய மாட்டோம். யாரும் வைக்காதனால நாம் தூக்கி வைக்கிறோம், அவ்வளவுதான். அந்த மாதிரி பெரியார் வேறு யாரும் முன்வராத காரணத்தால் அந்த பணியை செய்ய முன் வந்தேன் என்று தாழ்மையா சொல்றார். அதே அதுவும் எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ தன்னை தாழ்த்தி சொல்றார். அதுக்கு மேலேயும் தொடர்ந்து ம.பொ.சி போன்றவர்கள் அவர் கன்னடர், தமிழுக்கு எதிரி என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே இருந்தபோது பட்டை அடி அடிச்சார். ஆமாண்டா, உனக்கு யாருக்கா தகுதி இல்லை, அதனால் நான் வந்தேன். திருப்பி சொன்னார். அது வரைக்கும் யாரும் வரலன்னு சொல்லிட்டு இருந்தவர் திரும்ப திரும்ப அதை சொன்னபோது, ஆமா உனக்கு தகுதி இல்லை, நான் வந்தேன். அப்படி கன்னடர் கன்னடர்னு சொன்ன பெரியார் எந்த காலகட்டத்திலையும் கன்னடத்தை ஆதரிக்கல. மொழிவழி மாநிலங்கள் பிரிஞ்ச போது அவர் சொல்றார், நல்ல வாய்ப்பா போயிட்டானுங்க, நல்ல வாய்ப்பா நம்மளை விட்டு போயிட்டானுங்க, இல்லாட்டி அவன் இருந்திருந்தா, மலையாள கேரளா இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும், அரசு பதவிகள் பூரா அவனுக்கு தான் போயிருக்கும். இப்போ டெல்லியில் எப்படி முழுக்க அவன் உட்கார்ந்துருக்காங்களோ அந்த மாதிரி கேரளா போயிருக்கும். அதை சொல்லி ஐயா மகிழ்ச்சி அடைகிறார், மகிழ்ந்து வரவேற்கிறார். மாநில தமிழ்நாடு அந்த மொழிவழி ராஜ்யமாக வரும்போது. அதே மாதிரி தமிழ்நாடு ப இந்திய வரைபடத்தை கொளுத்துறார். இந்திய வரைபடத்தை கொளுத்தும் போது தமிழ்நாடு நீங்களாக ஒரு கன்னட நாட்டை சார்ந்தவன் என்று தன்னை சொல்லிக் கொள்கின்ற பெரியார் தமிழ்நாடு படத்தை நீக்கிட்டு கன்னடம் மைசூர் மாநிலம், அந்த மாநில படத்தை சேர்த்து கொளுத்துறார். எந்த இடத்திலும் அந்த பற்று கிடையாது. எந்த இடத்திலையும் அவர் அந்த அளவுக்கு ஐயா அவர்கள் இரண்டு பேரும் பாவலரேறும் பெரியாரும் கடைசி காலகட்டத்திலே தமிழ்நாடு ஒன்றே தீர்வு என்ற முடிவிலே தெளிவாக விரிவாக இருந்தவர்கள். அதில் ஒரு சம்பவம் எனக்கு நம் அதில் நம் நல்ல நினைவு இருக்கு. அந்த நாள் கோவையில் பொதுக்கூட்டம், பெரியார் வரணும், பெரியார் தான் பேச போகிறார். அந்த ஐயா அவர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டிய அந்த கூட்டத்துக்கு காலையிலே மதுரையிலே மதிப்புக்குரிய ஐயா பாவலரேறு தனித்தமிழ்நாடை ஒட்டி கோரிக்கையை ஒட்டி ஒரு மாநாடு நடத்துகிறார். அந்த மாநாட்டுக்கு பெரியார் போகிறார், மதுரைக்கு போகிறார். க தொண்ணூற்றி அஞ்சு வயசு கடைசி ஆண்டு, அதுக்கு போகிறார். போகும்போது அங்கே அந்த மாநாடு தடை செய்யப்பட்டு பெருஞ்சித்திரனார் எல்லாரும் கைது செய்யப்பட்டு ஒரு மண்டபத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஐயா கேள்விப்பட்டு மாநாட்டுக்கு போனவர் அங்கே போய் பெருஞ்சித்திரனார் அவர்களை பார்த்து சொல்லி வாழ்த்து சொல்லிவிட்டு மாநாட்டில் க நட நடத்த முடியலன்னு வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கிட்டு ஐயா கோவைக்கு வர்றார். அப்படி கடைசி காலகட்டத்தில் கூட சாகின்ற நிலையிலும் கூட அவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை வைத்தவர்கள். அப்படிப்பட்ட சூழலில்தான் ஐயா அவர்கள் இணை இழிவு நீங்க அப்படின்னு ஒரு மாநாடு நடத்துகிறார் டிசம்பர் ஏழு ஏழு எட்டாம் தேதி. அந்த ஏழு எட்டாம் தேதி நடத்துகிற மாநாட்டில் ஒரு பேட்ச் கொடு கொடுக்குறார். அந்த பேட்ச் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு போட்டிருக்கு. ஒன்னே கால் ரூபா எல்லாரும் வாங்கி குத்திக்கிட்டோம். ஆணும் குத்தி இருந்தோம், எல்லாரும் குத்தி இருந்தோம். ஐயா கொடுத்த பேட்ஜு குத்தி இருக்கிறோம். அப்படி கடைசி வரைக்கும் சாகு, அதுக்கு பின்னாடி ஏழு எட்டில் பேட்ச் கொடுக்குறாரு, பேசுகிறாரு. ப டிசம்பர் அதே பத்தொன்பதாம் தேதி டி நகரில், தியாகராய நகரில் கடைசி கூட்டம். அந்த கூட்டத்துலேயும் அதையே தான் சொல்கிறாரு. அப்படி இந்த அன்னைக்கு மு முதல்வர் கலைஞர் திமுக ஆட்சி வேதனையோடு சொல்கிறார், என்னதான் நம்ம ஆட்சியாக இருந்தாலும் என்ன அதிகாரம் இருக்குது, ஒரு பஞ்சாயத்துக்கு இருக்கிற அதிகாரம் கூட இந்த அரசுக்கு இல்லை. அவன் வெள்ளைக்காரன் நாலாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தாண்டான், கொள்ளைக்காரன் ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் ஆண்டுறான், இதில் ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது என்று சொல்லி வேதனைப்பட்டு அங்கே தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொல்லி அந்த க கடைசி உரையிலும் கூட அதை தெளிவாக விரிவாக சொல்லிவிட்டு போனார். இன்றைக்கு அத்தனையும் அப்படியே நாம் அனுபவிக்கிறோம். பெரியாரும் பாவலரேறும் சொன்ன அந்த காரண காரியங்களை நாம் இன்றைக்கு அத்தனையும் இன்றைக்கு பார்க்கின்றோம். அங்கே டெல்லி ஏகாதிபத்திய அந்த பார்ப்பன பணியா அரசு இன்றைக்கு கல்வியை பறிக்கின்றது, பொருளாதாரத்தை பறிக்கின்றது, எல்லா வகை உரிமைகளையும் பறிக்கின்றதை பார்க்கின்றோம். அந்த வகையிலே ஏன் மீண்டும் அந்த இரண்டு பேருடைய கொள்கைகளையும் நாம் எடுக்க வேண்டிய கட்டாயம் உருவாகுமோ என்ற அளவுக்கு நாம் சிந்திக்கின்ற அளவுக்கு வந்து கொண்டிருக்கின்றோம். பெரியாரை பொதுவாக அவர் தமிழுக்கு எதிரி எதிரி என்று சொல்லுகின்றார்கள். இங்கே மதிப்புக்குரிய கலைஞர் தொலைக்காட்சியினுடைய ஆசிரியர் திருமாவேலன் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசிய பேச்சு பெரியாரும் தமிழும் என்ற பெயர்களை சிறு புத்தகம் பத்து ரூபாய்க்கு இங்கே விற்பனைக்கு வந்திருக்கின்றது, வாங்கி பாருங்க. அதில் பாவாணர் கடைசியாக சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அவர் பணியில் இருக்கார். அங்கே ஒரு வடநாட்டு சட்டர்ஜி அதிகாரி அவர் பணியிடம் நீக்கி நீக்கிறார். அவர் காட்பாடியில் வந்து பாவாணர் அப்பா அங்கே குடியிருக்கார், வேலை இல்லை. ஆனால் மா அங்கே போய் பெரியார் சந்தித்து அவருக்கு பொருளுதவி செய்து மாதம் மாதம் பணத்தை அனுப்பி கொண்டிருந்திருக்கின்றார் தந்தை பெரியார் அவர்கள். அந்த பாவாணருக்கு திராவிட மொழி ஞாயிறு என்று பட்டத்தை சூட்டியதும் பெரியார் தான். அப்படி தமிழும் பெரியாரும் அதே போல இன்றைக்கு பாவலேறு பெருஞ்சித்தனாருடைய தமிழ் இயக்கமாக இருந்தாலும் பாவே பாவாணருடைய தமிழ் பற்று தமிழ் இயக்கங்களாக இருந்தாலும் எல்லோருமே அதே மாதிரி அவர் சொல்றார், பாவாணர் சொல்றார், தமிழன் உயர்வுக்கு தலையாக இருப்பது திருக்குறள், எடையாக இருப்பது மறைமலை அடிகளார், காலாக இருப்பது தந்தை பெரியார் என்று பாவாணர் சொல்றார். அப்படி இணைந்த ஒரு இயக்கமாக தமிழ்நாட்டில் இருந்ததைத்தான் சிதைப்பதற்கு இன்றைக்கு பார்ப்பனர்களுக்கு கூலிகளாக சில பேர் முளைத்து வருகின்றார்கள். அவர்களெல்லாம் எதிர்கொண்டு இன்றைக்கு பெரியாரும் பாவே பாவா பாவலரேரும் கட்டி காத்த இந்த உணர்வை, இயக்கத்தை தூக்கி பிடிக்க நாம் அத்தனை பேரும் இந்த ஐயாவுடைய இந்த தொகுப்புகளை வாங்கி முழுமையாக படித்து நாம் இந்த இயக்கங்களையும் உணர்வையும் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.